இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காலை தியான பாடத்துக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் 18வது அதிகாரம் 12ஆம் வசனத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன், கவனியுங்கள். அழிவு வருமுன் மனுஷனுடைய இருதயம் இருமாப்பாயிருக்கும், மேன்மைக்கு முன்னானது தாழ்மை என்று சொல்லி வாசிக்கிறோம். இந்த வசனம் என்ன சொல்ல வருகிறது என்று சொன்னால், ஒரு மனிதனுக்கு பெருமை இருமாப்பு வந்துவிடுமானால் அவனுக்கு அழிவு வரப்போகிறது என்பதுதான் பொருளாகும். அதே போல ஒரு மனிதன் தாழ்மைப்படுவானானால் நிச்சயமாக அவனுக்கு உயர்வு என்பது உண்டு என்பதுதான் பொருளாகும் என்று சொல்லி இந்த வசனம் சொல்லுகிறதாக காணப்படுகிறது. சாதாரணமாக மனிதர்கள் தங்களுடைய உயர்வுக்கு தங்களுடைய சொந்த முயற்சியும் சொந்த புத்தியும் தான் காரணம் என்று எண்ணுகிறார்கள். முயற்சியும் புத்தியும் வேண்டும் என்பது உண்மைதான். ஆனால் அதனால் மட்டும் ஒருவன் உயர்ந்து விடுகிறதில்லை. வேறு சிலர் தங்களுடைய உயர்வுக்கு காரணம் தங்களுடைய அதிர்ஷ்டம், நல்ல நேரம் என்று சொல்லி எண்ணுகிறார்கள். ஆனால் இந்த வசனமோ ஒரு மனிதனின் உயர்வுக்கும் தாழ்வுக்கும் அவனுடைய மனநிலை எப்படிப்பட்டதாயிருக்கிறதோ அதை பொறுத்தே இருக்கிறது என்று சொல்லி இந்த வசனம் சொல்லுகிறதாயிருக்கிறது. காரணம் என்னவென்று சொன்னால், மனிதனை உயர்த்துவதும் மனிதனை தாழ்த்துவதும் மனிதனுடைய சொந்த பலனும் முயற்சியும் அல்ல. பதிலாக மனிதனுடைய மனதிலே பெருமை என்பது வந்துவிடுமானால் தேவன் அவனை தாழ்த்துகிறவராயிருக்கிறார் என்றும், ஒரு மனிதனுக்கு தாழ்மை என்பது இருக்குமானால் தேவன் அவனை உயர்த்துகிறார் என்றும் தான் பரிசுத்த வேதாகமம் மிக தெளிவாய் சொல்லுகிறது. பெருமை என்று சொன்னால் எல்லாம் என்னால் ஆயிற்று, நான் தான் எல்லாவற்றையும் செய்கிறேன், தெய்வம் அதற்கு காரணம் அல்ல என்று சொல்லி ஒரு மனிதன் எண்ணுவானானால், தன்னையே உயர்த்துவானானால் அதைதான் பெருமை என்று சொல்லி பரிசுத்த வேதாகம் சொல்லுகிறது. தாழ்மை என்று சொல்லும் பொழுது தன்னால் ஒன்றுமில்லை, தன்னை படைத்த தெய்வம் தனக்கு கொடுத்த வாய்ப்புகள் இவைகள், அவர்தான் என்னை உயர்த்துகிறார் என்று எண்ணும் பொழுது அதைதான் தாழ்மை என்று சொல்லி வேதம் சொல்லுகிறதாயிருக்கிறது. காரணம், மனிதன் எதையுமே கொண்டு வந்ததுமில்லை, எதையும் திருப்பி கொண்டு போவதும் இல்லை. இந்த பூமியிலே மனிதனுக்கு எல்லாமே கொடுக்கப்பட்ட ஒன்றாக தான் இருக்கிறது. அதை மனிதன் ஒவ்வொருவனும் உணர வேண்டும் என்பதை தேவன் எதிர்பார்க்கிறார். 1 கொரிந்தியர் 4வது அதிகாரம் 7வது வசனத்தை நான் வாசிக்கிறேன், பாருங்கள். அன்றியும் உன்னை விசேஷித்தவனாகும்படி செய்கிறவர் யார்? உனக்கு உண்டாயிருக்கிறவைகளில் நீ பெற்றுக்கொள்ளாதது யாது? நீ பெற்றுக்கொண்டவனானால் பெற்றுக்கொள்ளாதவன் போல் ஏன் மேன்மை பாராட்டுகிறாய் என்று சொல்லி மூன்று கேள்விகள் இந்த வசனத்திலே கேட்கப்படுகிறதா இருக்கிறது. முதல் கேள்வி என்னவென்று சொன்னால், உன்னை விசேஷித்தவனாகும்படி செய்கிறவர் யார் என்று சொல்லி இந்த வசனம் கேட்கிறதா இருக்கிறது. நீ விசேஷித்தவனாகவில்லை உன் பலத்தினாலே, பதிலாக உன்னை ஒருவர் விசேஷித்தவனாகும்படியாக செய்திருக்கிறார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இது உண்மையா என்று சொன்னால், ஆம், உண்மைதான். இந்த பூமிக்கு நாம் வரும் பொழுது ஒரு பலனுமில்லாத ஒன்றுமறியாத குழந்தையாக தான் பிறந்தோம். ஆனால் பிறந்த நமக்கு தேவ ஞானத்தையும் புத்தியையும் வளரக்கூடிய நல்ல சூழ்நிலைகளையும் உயரக்கூடிய நல்ல வாய்ப்புகளையும் கொடுத்து நம்மை இந்த நிலைக்கு உயர்த்தியிருக்கிறார் என்று வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. நம்மை விசேஷித்தவனாகும்படியாக அவர் செய்திருக்கிறார். ஆம், நம்மிடத்தில் இருப்பதெல்லாமே கொடுக்கப்பட்டது என்றுதான் பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. இரண்டாவது கேள்வி என்னவென்று சொன்னால், உனக்கு உண்டாயிருக்கிறவைகளில் நீ பெற்றுக்கொள்ளாதது யாது என்று இந்த கேள்வி கேட்கிறது. ஏதாவது நாம் கொண்டு வந்தோமா? ஏதாவது நமக்கு சொந்தமா? நம்முடைய மூச்சு முதற்கொண்டு நமக்கு சொந்தமானது அல்ல. எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டோம். ஒரு நாளிலே எல்லாவற்றையும் திருப்பி கொடுத்துவிட்டு இந்த உலகத்தை விட்டு போக வேண்டும் என்பதுதானே உண்மை. ஒன்றும் கொண்டு வந்ததும் இல்லை, ஒன்றும் கொண்டு போவதும் இல்லை. இதுதான் உண்மை. மூன்றாவது கேள்வியாக இந்த வசனத்திலே, நீ பெற்றுக்கொண்டவனானால் பெற்றுக்கொள்ளாதவன் போல் ஏன் மேன்மை பாராட்டுகிறாய் என்று சொல்லி இந்த வசனம் நம்மை பார்த்து கேட்கிறது. எல்லாமே நாம் பெற்றுக்கொண்டோமானால் எதை குறித்து நமக்கு மேன்மை பாராட்ட உரிமை உண்டு? வைத்திருக்கிற நாம் அல்ல, நமக்கு யார் அதை கொடுத்தாரோ அவரை குறித்து தான் நாம் மேன்மை பாராட்ட வேண்டும். சங்கீதம் 20வது அதிகாரம் 7வது வசனத்தை வாசிக்கிறேன். சங்கீதக்காரன் எப்படியாக சொல்லுகிறார் என்பதை கவனியுங்கள். சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள். நாங்களோ எங்கள் தேவனாய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம் என்று சொல்லுகிறார். ராஜாக்கள் தங்களுடைய பலனை குறித்தும் தாங்கள் வைத்திருக்கிற குதிரைகளை பற்றியும் ரதங்களை பற்றியும் போர் படையை பற்றியும் பெருமை பாராட்டுகிறார்கள். ஆனால் ராஜாவாயிருந்த தாவீது சொல்லுகிறான், நாங்களோ எங்கள் தேவனாய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம் என்று சொல்லுகிறான். காரணம், தாவீது தான் ஒன்றுமில்லை என்பதையும் எல்லாமே தான் தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டேன் என்பதையும் உணர்ந்தவனாக தேவனுக்கு முன்பதாக தன்னை தாழ்த்துகிறவனாக இருக்கிறான். பிரியமானவர்களே, இதைதான் நானும் நீங்களும் உணர வேண்டும் என்பதை வேதம் நமக்கு தெளிவாய் சொல்கிறது. பெருமையுள்ளவனுக்கு கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார் என்று சொல்லி 1 பேதுரு 5வது அதிகாரம் 5ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். தேவனே பெருமையுள்ளவனுக்கு எதிர்த்து நின்றால் அந்த பெருமையுள்ளவன் எப்படி தேவனை ஜெயிக்க முடியும்? நம்மை படைத்த தேவனை ஜெயிக்கும் பலன் நமக்கு உண்டா என்று சொன்னால் நிச்சயமாக இல்லை. தேவன் நமக்கு எல்லா வாய்ப்புகளையும் கொடுத்திருந்தாலும் அவர்தான் கொடுத்தார் என்று சொல்லி அவருக்கு முன்பதாக நம்மை தாழ்த்தும் பொழுது தேவன் நம்மை மென்மேலும் உயர்த்துகிறவராயிருக்கிறார். தாழ்மையுள்ளவனுக்கோ தேவன் கிருபை அளிக்கிறார் என்றும் அதே வசனம் குறிப்பிடுகிறது. அதைதான் இந்த நீதிமொழிகள் 18வது அதிகாரம் 12வது வசனத்திலே வாசிக்கிறோம். அழிவுக்கு முன் மனுஷனுடைய இருதயம் இருமாப்பாயிருக்கும், மேன்மைக்கு முன்னானது தாழ்மை என்பதை தெளிவாக வாசிக்கிறோம். யாத்திராகமம் 5வது அதிகாரம் 2வது வசனத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். அதை நான் வாசிக்கிறேன் பாருங்கள். அதற்கு பார்வோன், நான் இஸ்ரவேலை போகவிட கர்த்தரின் வார்த்தையை கேட்கிறதற்கு அவர் யார்? நான் கர்த்தரை அறியேன், நான் இஸ்ரவேலை போக விடுவதில்லை என்றான். மோசே பார்வோனிடத்திலே போய் இஸ்ரவேல் ஜனங்களை போக விடும்படியாக கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொன்ன பொழுது அவர் யார் என்ற கேள்வியை கேட்கிறான். அவரை நான் அறியேன் என்று சொல்லுகிறான். அவர் சொல்வதை நான் செய்ய போகிறதில்லை என்று சொல்லுகிறான். இதனுடைய காரணம் என்னவென்று சொன்னால், தன்னை தாழ்த்த அவனுக்கு விருப்பமில்லை. தானே எல்லாவற்றுக்கும் அதிகாரி என்று சொல்லி எண்ணுகிறான். தேவனுக்கு கீழ்ப்படிய மறுக்கிறான். இந்த இடத்தில் இருந்துதான் எகிப்து தாழ்மைப்பட ஆரம்பித்தது. எது மட்டும் தாழ்மைப்பட்டது என்று சொன்னால், யாத்திராகமம் 15வது அதிகாரம் 4வது வசனத்தை வாசிக்கிறேன். பார்வோனின் ரதங்களையும் அவன் சேனைகளையும் சமுத்திரத்திலே தள்ளிவிட்டார். அவனுடைய பிரதான அதிபதிகள் சிவந்த சமுத்திரத்தில் அமிழ்ந்து போனார்கள் என்று சொல்லி இஸ்ரவேல் ஜனங்கள் பாடுகிறார்கள். எகிப்து அழிய ஆரம்பித்தது. முற்றுமாய் அழிந்து போகத்தக்கதாக அவனுடைய பெருமை காரணமாயிற்று. மிக உயர்வான இடத்தில் இருந்ததுதான் எகிப்து. ஆனால் தேவனுக்கு முன்பதாக தன்னை தாழ்த்த மறுத்த பொழுது அவன் தாழ்த்தப்பட்டதை வேதாகமத்திலே தெளிவாய் வாசிக்கிறோம். தானியேல் புஸ்தகம் 4வது அதிகாரம் 30வது வசனத்தையும் வாசிக்கிறேன். இது என் வல்லமையின் பராக்கிரமத்தினால் என் மகிமை பிரதாபத்துக்கென்று ராஜ்யத்துக்கு அரண்மனையாக நான் கட்டின மகா பாபிலோன் அல்லவா என்று சொன்னான் என்று சொல்லி வாசிக்கிறோம். பாபிலோனின் ராஜாவாகிய நெபுகாத்நேசார் மிகப்பெரிய ராஜாவாக இருந்தான் என்பது உண்மைதான். அவனுடைய பெருமை தலைக்கு மேலாக ஏறிற்று. தேவனால் எச்சரிக்கப்பட்டும் தன்னை தாழ்த்த அவனுக்கு மனம் வரவில்லை. அவன் தேவனுக்கு முன்பதாக தன்னை தாழ்த்த முடியாமல் நான் கட்டின பாபிலோன் அல்லவா என்று சொல்லி பெருமையாய் பேசின பொழுது அவன் தாழ்த்தப்பட்டான், மிருகத்தைப் போல மாறினான். இதைதான் நெபுகாத்நேசாரின் வாழ்க்கையிலே நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நாம் பெரிய ராஜாவாக இல்லாவிட்டாலும் கூட நமக்குள்ளே பெருமை உண்டு என்பதை நாம் எல்லாரும் அறிந்திருக்கிறோம். அந்த பெருமை நம்மை அழிவுக்கு நேராக தான் கொண்டு போகும் என்பது உண்மையான ஒரு காரியம். எக்காரணத்தை கொண்டும் நாம் பெருமையுள்ளவர்களாக இருக்கக்கூடாது. சாலமோன் தனக்கு ராஜ்யபாரம் கிடைத்த பொழுது தேவனுக்கு முன்பதாக தன்னை தாழ்த்துகிறான். ஆண்டவரே, நான் சிறு பிள்ளையாயிருக்கிறேன், இவ்வளவு பெரிய ராஜ்யத்தை ஆளும்படியான ஞானம் எனக்கு இல்லையே என்று சொல்லி தன்னை தாழ்த்தின பொழுது தேவன் அவனுக்கு ஞானத்தையும் ஐஸ்வர்யத்தையும் கொடுத்தார். அதே சாலமோன் தேவனை விட்டு தன் இருதயத்தை திருப்பின பொழுது, தேவனுக்கு முன்பதாக தன்னை தாழ்த்த மறுத்த பொழுது, அவனுக்கு பின்பதாக அந்த ராஜ்யம் உடைந்து போனது என்பதும் சரித்திரமாக இருக்கிறது. நம்முடைய பெருமையானது தேவனுக்கு விரோதமான ஒன்றாக இருக்கிறது மட்டுமல்ல, நம்முடைய பெருமை மனிதர்களுக்கும் ஏற்ற ஒன்றாக இருக்கவில்லை. மனிதர்கள் நாம் பெருமையாக இருக்கும் பொழுது நம்மை வெறுக்க ஆரம்பிக்கிறார்கள். காரணம், யாருடைய ஆலோசனையும் பெருமை இருக்கிறவன் ஏற்றுக்கொள்வதில்லை, மற்றவனை மதிப்பதில்லை, மற்றவனை தனக்கு சமமாக வைப்பதுமில்லை. அநேகரை அவன் ஏளனமாகவும் மிகவும் மோசமாகவும் நடத்த ஆரம்பிக்கிறபடியினாலே மனிதர்களாலும் அவன் வெறுக்கப்படுகிறவனாக காணப்படுகிறான். அது மட்டுமல்ல, பெருமை இருக்கும் பொழுது அந்த மனிதன் தன்னுடைய யோசனையை கூட ஏற்றுக்கொள்வதில்லை. அவன் தவறான வழியிலே போகும் பொழுது மனிதனுடைய மனம் அது தவறு என்று சொல்லும். அந்த வழியிலே நீ போகாதே என்று சொல்லி மனசாட்சியின் மூலமாய் தேவன் அவனோடு கூட பேசுகிறவராயிருக்கிறார். சிலர் இப்படியாக சொல்லுவார்கள், நான் ஒன்றை நினைத்து விட்டால் நான் சொல்வதையே நான் கேட்க மாட்டேன் என்று சொல்லி பெருமையாய் பேசுவதை நாம் கேட்டிருக்கிறோம். ஆம், அது உண்மைதான். நம்முடைய மனதின் மூலமாக, மனசாட்சியின் மூலமாக தேவன் நம்மோடு கூட பேசும் பொழுது நம்முடைய ஆலோசனையே நாம் கேட்க மறுக்கிறவர்களாய் மாறுவோம். காரணம், நம்முடைய பெருமை உச்சத்தை அடைகிறது தான் அதன் காரணமாயிருக்கிறது. அதனாலே நாம் நிச்சயமாய் அழிவை நோக்கி போகிறவர்களாய் இருக்கிறோம் என்பதை தான் வேதம் இங்கே வெளிப்படுத்துகிறதா இருக்கிறது. இந்த பெருமை என்பது பிசாசின் ஆயுதமாயிருக்கிறது. பெருமையினால் தான் அவன் வீழ்ந்து போனான். தேவனுக்கு முன்பதாய் தன்னை தாழ்த்தாமல் தேவனுக்கு மேலே நான் உயருவேன் என்று சொல்லி லூசிபர் சொன்ன பொழுது தேவன் அவனை அவருடைய சமூகத்திலிருந்து தள்ளினார் என்பதை வாசிக்கிறோம். அவனுக்குள்ள இருந்த பெருமையை தான் ஆதாம் ஏவாள் இடத்திலே வந்து சொல்லுகிறான், நீங்கள் தேவனைப் போல மாறலாம், உங்களுடைய கண்கள் திறக்கப்படும் என்று பொய் சொல்லுகிறான். தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டாம் என்று சொல்லி தேவனுக்கு எதிர்த்து நிற்கும்படியாக பிசாசு ஆலோசனை சொல்லி மனிதனை விழச் செய்தான். பிரியமானவர்களே, இன்றைக்கும் அதே பிசாசானவன் கர்ச்சிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாம் என்று அவன் வகை தேடி சுற்றித் திரிகிறவனாயிருக்கிறான். பெருமை என்ற ஆயுதத்தின் மூலமாக நம் எல்லாரையும் வீழ்த்தும்படியாய் அவன் காத்திருக்கிறான். நாம் ஜாக்கிரதையாக இல்லை என்று சொன்னால் நாம் நிச்சயமாய் வீழ்ந்து போவோம் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. 1 பேதுரு 5வது அதிகாரம் 6வது வசனத்திலே பேதுரு மிக அழகான ஆலோசனையை இங்கே குறிப்பிடுகிறார். வாசிக்கிறேன் பாருங்கள். ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள் என்று சொல்கிறார். 5ஆம் வசனத்தின் கடைசியில் தான் நாம் படித்தோம், தாழ்மையுள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார் என்று சொல்லி. அவருடைய நேரத்திற்கும் அவருடைய சமயத்திற்கும் நாம் பொறுமையாய் காத்திருப்போமானால் அவர் நம்மை ஏற்ற காலத்திலே உயர்த்துகிறவராக இருக்கிறார் என்பதுதான் தேவனுடைய ஆலோசனையா இருக்கிறது. பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே அந்த பெருமை என்பது உண்டா? அது நம்மை அழிவுக்கு நேராக கொண்டு போகும். பெருமையுள்ளவன் ஆலோசனையை கேட்பதில்லை. தேவனுடைய ஆலோசனையும் அவன் தள்ளுகிறவனாயிருக்கிறான். மனிதனுடைய மனசாட்சியின் ஆலோசனையும் அவன் ஏற்றுக்கொள்வதில்லை என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். அது பிசாசின் ஆயுதமாயிருக்கிறது. நம்மை கடைசியிலே அழிவுக்கு நேராய் கொண்டு போகும். ஆனால் அதே நேரத்திலே மேன்மைக்கு முன்னானது தாழ்மை என்பதை பார்க்கிறோம். தாழ்மைக்கு சரியான உதாரணம் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான். தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார் என்று சொல்லி வாசிக்கிறோம். அவர் தம்மை தாழ்த்தினார். சிலுவையின் மரண பரியந்தம் தம்மை தாழ்த்தினார். நமக்காக தேவனுக்கு கீழ்ப்படிந்து தம்மை அவர் தாழ்த்தின பொழுது தேவன் அவரை உயர்த்தினார். எல்லா நாமத்துக்கு மேலாக உயர்த்தினார் என்பதை வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, தேவனுக்கு முன்பதாக நம்மை தாழ்த்துவோம். நாம் ஒன்றுமில்லை என்பதை உணருவோம். அவர் நமக்காக அழகான திட்டங்களை வைத்திருக்கிறார் என்றும் அவர் நம்மை சரியான நேரத்திலே நம்மை உயர்த்துவார் என்றும் அவருடைய கரத்திலே நாம் நம்மை ஒப்புக் கொடுப்போமானால் அவர் நிச்சயமாய் நம்மை உயர்த்துவார். பெருமை ஒரு காலும் நம்முடைய வாழ்க்கையிலே இருக்கக்கூடாது என்பதிலே நாம் ஜாக்கிரதையாய் இருந்தாக வேண்டும். நம்முடைய கடமைகளை நாம் செய்ய வேண்டும். நாம் எடுக்க வேண்டிய முயற்சிகளை எடுக்க வேண்டும். அது நம்முடைய பொறுப்பாய் இருக்கிறது. அதே வேளையிலே நான் எல்லாவற்றையும் செய்து விடுவேன், நான் சாதித்து விடுவேன், என்னால் எல்லாம் முடியும் என்ற எண்ணத்தை நாம் அறவே விட்டுவிட்டு ஆண்டவருடைய சமூகத்தில் ஆண்டவரே என்னை உயர்த்தும் என்று கேட்போமானால் அவர் நம்மை நிச்சயமாய் உயர்த்துவார். நாம் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்ளுகிறதற்கும் மேலாக செய்கிறவர்தான் நம்முடைய தேவனாக இருக்கிறார். தாழ்மைப்படுவோம். தேவனுடைய உண்மையான ஆசீர்வாதத்தையும் உயர்வையும் அனுபவிப்போம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.